நம்ம வீட்டிலலாம் டிவி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ அந்த டிவியில் நமக்கு தேவையான விஷயம் பார்க்கறதுக்கு என்னென்ன தேவைப்படும்? ஒரு செட்டாப் பாக்ஸ் இருந்தால் நமக்கு தேவையான சேனலை பார்க்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு கலரை ஏற்றி இறக்கிக்கலாம். பிரைட்னஸை ஏற்றி ஏற்றி கூட வச்சு குறைய வச்சும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வால்யூம் சவுண்டு அதையும் நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி குறைக்கி குறைச்சிக்கலாம். இது எல்லாத்துக்குமே பயன்படக்கூடியது ஒரு பொருள் இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம செல்லமாக என்ன பேர் சொல்லுவோம்? ரிமோட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இப்போ அந்த எப்படி அந்த ரிமோட்டை வச்சு நம்ம டிவியை ஆப்ரேட் பண்ணுறோம், நமக்கு தேவையான சேனல், தேவையான கலர், தேவையான சவுண்டு, லைட்டு, பிரைட்னஸ்ஸு எல்லாம் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம உடல் ஆரோக்கியத்துக்குன்னு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருந்தால் எப்படி இருக்கும்? மனுஷன் அதை கண்டுபிடிச்சானா எப்படி இருக்கும்? அப்படியே நம்ம உடல் இப்போ வந்து சுறுசுறுப்பாக அப்படியே வேலை செய்யணும், நிறைய ஒர்க் இருக்குது, அவ்வளோத்தையும் கடை கடன்னு பெய்த்தனமாக வேலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னும் போது அது பட்டனை அமுத்திக்கிறது, கட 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 கடன்னு வேலை செய்யுது. ஓகே, இப்போ நம்ம தூங்கணும், தூக்கமே வரமாட்டேங்குது, படுத்தா ஏகப்பட்ட பிரச்சனை, மண்டையை போட்டு கொடாயுது, கடங்காரன் பிரச்சனையிலேருந்து சொந்தக்காரங்க பிரச்சனையிலேருந்து ஏகப்பட்ட விஷயம் மண்டையில் கொடாயுது, இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ஸ்லீப் பட்டன் அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு நல்ல தூக்கம் வர மாதிரி. இந்த மாதிரி நமக்கு எப்பப்போ என்னென்ன மாதிரி நம்ம உடம்பு இருக்கணுமோ அதெல்லாம் அப்பப்போ அப்படி சரி பண்ணுற மாதிரி ஒரு ரிமோட் இருந்தால் எப்படி இருக்கும்? நான் யோசிக்கிறேன், நீங்களும் யோசிங்க. ஏன்னு கேட்டால் எப்படிப்பட்ட கண்டுபிடிப்புமே முதல்ல உருவாகிறது கற்பனையில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இமேஜினேஷன் அதுதான் வந்து ரியாலிட்டியை கொண்டு வரத்துக்கு ஆரம்ப ஸ்டெப். அப்போ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னா நம்ம வந்து ஒரு இலக்கை அடையணும்னா முதல் அடியை எடுத்து வைங்க. அப்புறம் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதை கடந்திருப்பீங்க உங்களை அறியாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த முதல் அடியை எடுத்து வைக்க போகிறோம். நீங்களும் நானும் கண்டுபிடிக்க போகிறோமா? என்ன யாரோ கண்டுபிடிக்க போகிறாங்க. பட் நம்ம இமேஜினேஷனில் ஒட்டு மொத்தமாக சேரும்போது அப்படி ஒன்று கண்டுபிடிப்பாங்க இல்லையா? ஏற்கனவே பழைய ஆளுங்க அந்த மாதிரி வந்து நமக்கு முன்னாடி இருந்தவங்க யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. அதனால தான் இப்போ ஒரு நியூரோ சயின்ஸில் நரம்பியல் அறிவியல் ஆராய்ச்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு பிரேக் ஒன்று நடந்திருக்குங்க. இந்த ரிமோட் கண்ட்ரோல் மாதிரியே தான் எல்லாத்துக்கும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு அதன் மூலமாக நம்ம பாடி, நம்ம மைண்டு, நம்ம Brain, நம்ம ஹார்ட்டு இதை அத்தனையும் அலைன் பண்ணி ஒருங்கிணைச்சு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு ரிமோட் கண்ட்ரோல். இது பொருளாக இல்லை, ஒரு செயலாக வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஆரம்பத்தில் வரவேற்பு இல்லைனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஃபேமஸாக இருக்குது. நிறைய பேர் இதை பயிற்சி பண்ணுறாங்க. நிறைய சைக்காலஜி, சைக்ரியாட்டிஸ்ட் டாக்டர்ஸ் வந்து இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதுக்கு செலவு எதுவும் கிடையாது. ரொம்ப கடினமாக நீங்கள் உழைக்கணும், கடினமாக ஏதாவது செய்யணுமானா அப்படி கிடையாது. டயட் இருக்கணுமா, இல்லை வேறு மாதிரி எக்ஸசைஸ், யோகா அந்த மாதிரி பண்ணணுமா அப்படின்னா எதுவுமே கிடையாது.
இப்போது stress relief அப்படின்னு சொல்கிறோம். மன அழுத்தம் குறைய. மனிதனுக்கு இன்னைக்கு கவலைகள் எந்தெந்த விதத்துலலாம் வரும்னு அளவே இல்லைங்க. நூற்றுக்கணக்கான விதத்தில் திருமண திசையெல்லாம் நம்ம போட்டு தாக்குற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. இவ்வளோத்தையும் நம்ம சமாளிச்சுட்டு எப்படி தான் போகிறோமோ, எப்படி தான் சிரிக்கிறோம், கொஞ்ச நேரம் சிரித்தா கூட அது கூட அந்த சிரிப்பு எப்படி தான் வருதுன்னு தெரியல. ஏகப்பட்ட மன அழுத்தத்தோட அது எல்லாத்தையும் நம்ம கடைசியாக கடவுள் ஒருத்தர் எல்லாத்துக்கும் மேலே பவர்ஃபுல்லான ஆளுன்னு அவரை நம்பி தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் ஏகப்பட்ட கூட்டங்கள் கூட பக்தி மரியாதையின் காரணமாக போகிற கூட்டம் கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரியான ஒரு விரக்தியில் என் லைஃப் நல்லா இருக்கணும், அது நடக்கணும், இது நடக்கணுன்ற பலவிதமான ப்ரேயர்ஸோட போகிறவங்க கூட்டம் தொண்ணூறு சதவீதம் இது அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அது மசூதி, சர்ச்சு, கோயில் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம் அது, ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். அதை வந்து நம்ம தமிழ் பேசுகிற தமிழர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இது யாருமே பண்ணலை அப்படின்னும் போது அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ முழுக்க பாருங்கள், அப்படியே பிரமிச்சு ஆச்சரியத்தில் போயிடுவீங்க. அப்புறம் செஞ்சு பாருங்கள், அதை விட பிரமிப்பாக இருக்கும். ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீட், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பணம் காசு எதுவும் தேவையில்லை, உங்களுடைய நேரம் அதில் கூட உங்களுக்கு டென் செகண்ட்ஸ், த்ரீ செகண்ட்ஸ்லேருந்து டென் செகண்ட்ஸ்ன்றது அதிகபட்சம். அதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்டா எவ்வளோனா இதுக்குள்ளேயே ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். மன அழுத்தம் குறையணும், ஏன் குறையணும்? இருந்துட்டு போட்டோம், அது பாட்டுக்கு குறையும். இதனால உடலுக்கு என்ன ஆபத்து வருது, இதனால என்ன பிரச்சனை வருதுன்னா எல்லா பிரச்சனையுமே அதால தாங்க வருது. எவ்வளோ உடல் உபாதைகள் வருது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு செய்தி நமக்கு மன அழுத்தத்தினோட உச்சத்துக்கு போகிற மாதிரி செய்தி கேட்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து மாரடைப்பு வந்து சாகிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் பாதிப்பு உண்டு பண்ணக்கூடிய விஷயமா வந்து அது இருக்குன்றதை பார்த்துக்குங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய மைண்ட், பாடி இதெல்லாமே கூலாக, அமைதியாக, ஆரோக்கியமாக செயல்பட்டதுனாலே ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் நோய்கள் வருவதிலேருந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இதில் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேயே இதை பற்றின ஒரு விஷயம் அப்படி வெளியில் வந்தாலுமே இதை வந்து ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு வரத்துக்கும் அறிவியல் பூர்வமாக, அதாவது நியூரோ பயாலஜிக்கல் லெவல், நரம்பியல் பௌதீக அளவில் வந்து இதை லேபில் ஆராய்ச்சி பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணி ரிசல்ட்டோட வெளியே கொண்டு வருவது வந்து இப்போ தான் சமீபத்தில் நடந்திருக்கு. ஜாக் ஃபெல்ட்மேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய லேபில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டு செயல்முறைப்படுத்தப்பட்டு இது அறிமுகப்படுத்தப்படுகிறது. அப்புறம் ஸ்டான்ஃபோர்டில் நியூரோ சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர் ஆராய்ச்சியாளர் ஆண்ட்ரியூ ஹியூபர்மேன், ஏற்கனவே ஒரு வீடியோவில் இவரை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இவர் தான் இதை வந்து தன்னோட பேட்டிகள் மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாகவும் இதை வந்து பாப்புலரைஸ் பண்ணுறாரு. அவருடைய ஹியூபர்மேன் லேப்லையும் இதை வச்சு பரிசோதனை பண்ணினதுக்கப்புறம் அவருக்கு திருப்தி ஏற்பட்டதுக்கப்புறம் இதை வந்து வெளியில் வந்து இது பண்ணுறாரு. அதே மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து அவங்கவுங்க லேபில் இதை வந்து பண்ணி பண்ண உடனே ஏகப்பட்ட நியூரோ சயின்டிஸ்டுகளால், நரம்பியல் ஆய்வாளர்களால் இது பரவலாக வந்து இந்த செய்தி வெளியே கொண்டு வரப்படுது. அதை ப்ராக்டிஸ் பண்ணுற பொதுமக்களும் இதில் நல்ல ரிசல்ட் வர்றதுனால அடுத்தடுத்தவங்களுக்கு சொல்லி இன்றைக்கி ரொம்ப பாப்புலராக இருங்க, ரொம்ப ஈஸிங்க. இந்த வீடியோ முக்கியமாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். சரி, இது எல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது? இந்த பாடி, மைண்டு, ஹார்ட், இந்த கனெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா சிம்பிளாக மூச்சு பயிற்சி. என்ன சார் திரும்ப யோகாவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இப்போது உங்களுக்கு மன அழுத்தம் வருது, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னும் போது இந்தந்த சாப்பாடெலாம் சாப்பிடாதீங்க, இதனால் கார்டிசால் உற்பத்தி அதிகமாகுது. கார்டிசால்ன்றது stress ஹார்மோன். அதனால உணவு பழக்கம், தூங்கி எழுந்திருக்கிற பழக்கம், உடலுக்கு எக்ஸசைஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், வாக்கிங், இந்த மாதிரியான இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் உடனடி ரிசல்ட்டு சில நொடிகளில் கிடைக்குமா? நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வரணும், அது ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு நடந்தால் நடக்கலாம், உங்கள் பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி. சரி, அது போச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த பக்கம் யோகா, எக்ஸசைஸ், அந்த மாதிரியான மெடிடேஷன், அந்த மாதிரியான விஷயங்கள், இதுவும் வந்து உடனடியாக உங்களுக்கு ஏதாவது ரிசல்ட் கொடுக்குமானா கொடுக்காது. யோகாவும் நீங்கள் கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே வந்து அந்த உடம்பை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அந்த ஹேபிட்டுக்கு, அந்த பழக்க வழக்கத்துக்கு உங்களுடைய உடம்பையும் மனசையும் கொண்டு வரும்போது உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாமே டைம் கன்சியூமிங், நிறைய டைம் எடுத்துக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அப்படின்னும் போது தான் என்னதான் நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதை விடவும் நமக்கு எப்போவுமே உடனடி ரிசல்ட் இல்லையா, ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி. உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனால் ஒரு ஊசி போட்டால் சரியாயிடும், ஒரு மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடும், இல்லைன்னா அவர் என்ன டாக்டர், இந்த மாதிரி டக்கு டக்குன்னு சொல்கிறத கூட டக்கு டக்குன்னு சொல்லுங்க அப்படின்றதுலாம் சில கமெண்ட்ஸ்லாம் போடுறீங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் வந்து வாழ்கிறோம், எதுவுமே உடனுக்குடன் உடனுக்குடன் நடக்கணும் அப்படின்னும் போது அதே மாதிரியே உடனுக்குடன் வித்தின் செகண்ட்ஸ், நொடிகளில் வினாடிகளில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குற மாதிரியான விஷயம் இருக்கும்போது அதுதான் உங்களுக்கு சில சமயத்தில் உங்களுக்கு மிக மிக பயன்படும். திடீர்னு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு மேட்டர் நடக்குது, ஓன்னு அழுகுறீங்க, மனசு விட்டு ரொம்ப அழுகும்போது மாற அடிக்குது, நெஞ்சு அடிக்குது. அந்த நேரத்தில் நம்மளுடைய ப்ரெஷர், மன அழுத்தத்தை டக்குன்னு குறைச்சி ஆகணும், இல்லைன்னா விபரீதமான விஷயங்கள் நடக்கும், இல்லைன்னா டக்குன்னு அதுலேருந்து ரிலீவ் ஆகி நம்ம ஒரு விஷயத்தை பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி இது வரும்போது சில நொடிகளில் செய்யக்கூடிய விஷயமா இது இருக்கிறதுனால தான் இதுதான் ஃபாஸ்டஸ்ட் வே அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப துரிதமாக செயல்படக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் இது. இது வந்து நம்ம மூச்சு விடக்கூடிய ஒரு வித டெக்னிக் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் இந்த டெக்னிக் என்ன, இது ஏன் செய்யணும், இது செய்யும் போது உடலுக்குள்ளே என்ன நடக்குது, என்ன அதிசயம் மிராக்கிள் நடக்குது, இதெல்லாம் பற்றி ஒட்டு மொத்தமாக தெரிஞ்சாதான் இதன் மேலே வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டு நிரூபிக்கப்பட்ட விஷயம். சரி, இப்போ என்ன நடக்குது நம்ம மூச்சு இழுக்கும் போதும் மூச்சு விடும் போதும் அப்படின்றத சிம்பிளாக வந்து பார்ப்போம். இன்ஹேல், நீங்கள் மூச்சை வந்து இழுக்கிறீங்க, அப்போ வந்து என்ன நடக்குது? மூச்சை உள்ளே இழுக்கும்போது நமக்கு உள்ள இந்த டயஃப்ராம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது தெரியுங்களா? உதர விதானம் அப்படின்னு ஏதோ தமிழில் சொல்லுவாங்க. அதாவது படத்தில் காமிக்கிறோம் பாருங்க, நம்மளுடைய நெஞ்சு கூடு இருக்கு இல்லையா, அங்கே தொட்டு பார்த்தீங்கன்னா எலும்பு கூடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நெஞ்சு கூட்டுக்கு உள்ள நுரையீரல் இருக்குது. இந்த நுரையீரலுக்கு அடியில் நுரையீரலை தாங்கின மாதிரி இருக்கக்கூடியது தான் டயஃப்ராம். இந்த டயஃப்ராமோட வேலை என்னன்னா, அந்த நுரையீரலை மோட்டார் ரியாக்ஷன், அதாவது நுரையீரலை சுருங்க செய்வதும் விரிய செய்வதும் ஆன வேலையை செய்வது இந்த டயஃப்ராம். அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அந்த டயஃப்ராமை அப்படி செய்ய வைப்பது மூளை. இந்த மூளை என்ன பண்ணும்னா, ஒரு குறிப்பிட்ட நரம்பின் மூலமாக, ஃப்ரேனிக் நர்வ் அப்படின்னு சொல்கிறாங்க, பிஹெச்ஆர்இஎன்ஐசி அப்படின்ற ஒரு நரம்பின் மூலமாக, இது வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான நியூரான்ஸ்கள் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? நியூரான்ஸ்னா ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஹண்ட்ரட் பில்லியன் நியூரான்ஸ்கள் நம்ம கிட்ட இருக்குது. அதில் தொண்ணூறு சதவீதம் நம்ம மூளையில் இருக்குது, மிச்சம் வந்து முதுகெலும்புலையும் பிற இடங்கள்லையும் இருக்குன்னு. அப்படி நம்மளுடைய ஹார்ட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சில நியூரான்ஸ்கள் அதுவும் இதில் பங்காற்றுது. ஃபஸ்ட்டு இந்த நுரையீரலில் அந்த ஃப்ரேனிக் நர்வ் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மோட்டார் இயக்கத்தை நம்ம மூளையிலேருந்து வரக்கூடிய செய்தியின் மூலமாக இந்த நுரையீரலை சுருங்கி விரிவடைய செய்யுது. சரி, இப்போ நம்ம மூச்சை இழுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த டயஃப்ராம் வந்து கீழே இறங்குது, மூவ்ஸ் டவுன். நம்ம படத்தில் காமிக்கிறோம் பாருங்க, இது மாதிரி கீழே இறங்குது. இறங்கும்போது இந்த நுரையீரலையும் சேர்த்துக்கிட்டே அப்படியே இழுத்துக்கிட்டே இறங்கும்போது நுரையீரல் விரிவடையுது, பெருசாகுது. அப்போ நிறைய ஏரை வந்து அதை சக் பண்ணி உறிஞ்சி உள்ளே இழுக்கக்கூடிய தன்மை உள்ளதாக மாறுது. அப்போ தான் நம்ம மூச்சு இழுக்கும்போது நிறைய காற்றை உள்ளே இழுக்கிறது எப்படி, இந்த டயஃப்ராம் கீழே போகுது, நுரையீரல் பெருசாகுது, அதன் மூலம் நிறைய காற்று உறிஞ்சப்படுகிறது. இப்படி உறிஞ்சப்படும் போது இந்த நெஞ்சு கூட்டுக்குள்ளே இருக்கிற அந்த இருதயம் இருக்குல்ல, இதயம், ஹார்ட், அதுவும் வந்து விரிவடையுது. ஏன்னா இதோட ஸ்பேஸ் ஜாஸ்தி ஆகும்போது அதுக்கும் கொஞ்சம் விரிவடையக்கூடிய ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால அதுவும் கொஞ்சம் பெருசாகும். அது கொஞ்சம் பெருசாகும் போது என்னன்னா, இந்த ரத்த ரத்தம் வந்து இதயத்துக்கு போயிட்டு வருது இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட அளவில் போய்கிட்டு வரும். ஆனால் இது விரிவடையும் போது அதே அளவு ரத்தம் போய்கிட்டு வரும்போது ப்ரெஷர் இருக்காது இல்லையா அந்த இடத்துல. ஸோ அது ஸ்லோ டவுன் ஆகும். ஏன்னா கம்மியான ரத்தம் தான் அதிகமான இடத்துல அது கம்மியான ரத்தம் உள்ளே போயிட்டு வருது. இந்த விஷயத்த இதயத்தில் உள்ள அந்த நியூரான்கள் என்ன பண்ணும்னா, குறிப்பிட்ட பாதையின் மூலமாக மூளைக்கு செய்தி அனுப்பும். இந்த மாதிரி ஹார்ட்ல ஸ்பேஸ் நிறைய ஆயிடுச்சு, ஆனால் ரத்தம் கம்மியாக வருது, அதனால இதயம் வேலை செய்யக்கூடிய இது வந்து கொஞ்சம் கம்மியாகக்கூடிய ஹார்ட் ரேட் அப்படின்றாங்களே, அது கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் எப்படின்றதுக்குள்ளே நடக்கும். அது செய்தி போனவுடனே நம்ம சொன்ன மாதிரி வேறு ஒரு பாதையின் மூலமாக மூளையிலேருந்து வேறு நியூரான்கள் மெசேஜ் ப்ராசஸ் பண்ணி வேறு ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்படின்னா ஹார்ட்டை ஸ்பீடப் பண்ணு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப முக்கியமான ஏரியா. ஹார்ட்டை ஸ்பீடப் பண்ணுன்னும் போது இந்த ஹார்ட் வந்து என்ன ஆகும்னா வேகமாக துடிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த இப்போ நிறைய ரத்தம் உள்ளே போய் நிறைய விஷயம் வெளியில் வரும்போது அது திரும்பவும் வந்து நார்மலுக்கு வருவதற்காக, ஏன்னா அந்த அதனோட ஸ்பீடு கம்மியாகக்கூடாது, ஹார்ட் ரேட் ஒரே ரித்தமாக இருக்கணும் இல்லையா, அது கம்மியாகாமல் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அதோட ஸ்பீடை கொஞ்சம் ஏற்றும். இதுதான் மூச்சை உள்ளே இழுக்கும் போது நடக்குது.
மூச்சை வெளியே விடும்போது என்ன ஆகுது? இந்த டயஃப்ராம் சுருங்குது, அதன் மூலமாக lungs சுருங்குது. Lungs சுருங்குவதனால ஹார்ட்டும் சேர்ந்து சுருங்க ஆரம்பிக்கிறது. அப்போ அதில் உள்ள நியூரான்ஸுகள் தகவல் சொல்லுது, இப்போது ஹார்ட்டை வந்து ஸ்பீடை வந்து கம்மி பண்ணு அப்படின்னு. இந்த வேரியேஷன் ஸ்பீடாக கம்மியாக அப்படியே மாறி மாறி பண்ணுது இல்லையா, அதோட சத்தம் தான் நமக்கு லப் டப் லப் டப் லப் டப்ன்றது வந்து கேட்குது. இப்படி தான் வந்து இதயம், நுரையீரல் இதெல்லாம் இயங்குது, டயஃப்ராம் இதெல்லாம் வந்து இயங்குது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வேகமாக ஒரு ரன்னிங் ரேஸில் ஓடுறோம், இல்லை வேகமாக ஒருத்தன் ஓடி வந்தான், ஒரு செய்தியை சொல்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்குது இல்லையா, முதல்ல மூச்சு வாங்குடா அப்புறமா விஷயத்த சொல்கிறா என்னன்னு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவனால் பேசக்கூட முடியாது. ஏன்னா மூச்சு தான் இப்போ முக்கியமானது. இப்போ ஓடும்போது நம்ம வேகமாக ஓடுறாங்க இல்லையா, அவங்க மூச்சு விட்டுக்கிட்டே எல்லாம் போவோம். நம்ம நார்மலாக மூச்சு விடுற மாதிரிலாம் விட முடியாது. கொஞ்சம் மூச்சை உள்ளே அடக்கி ஓடிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டு அப்புறம் உள்ளே இழுத்து இப்படியே பண்ணிட்டு தான் ஓடுவாங்க. சில சமயம் ஓடுறவங்க வாய் வழியாகவும் மூச்சு விடுவாங்க. அப்போது அப்போ மூச்சு விடுதல் ஏன் மாறுது அப்படின்னா இது மாதிரி தான். நீங்கள் மோட்டார் ஆக்ஷன் ஜாஸ்தி பண்ணும்போது அந்த இடங்களுக்கு, கால்களுக்கும் சரி, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அதில் அதிகம் பயன்படக்கூடிய இடத்துக்கு அதிக ரத்த ஓட்டம் பாயணும். அதிக ரத்த ஓட்டம் பாய்வதன் மூலமாக அதிக எனர்ஜி உங்கள் அந்த பர்டிகுலர் இடத்துல உள்ள ஓடுறீங்கன்னா காலுக்கு, வெயிட்டு தூக்குறீங்கன்னா கைக்கு, அந்த மாதிரி அந்த இடத்துக்கு நிறைய எனர்ஜி போகணும். அங்கே உள்ள செல்களுக்கு நிறைய சக்தியை செலவு பண்ணக்கூடிய இடமா இருக்கிறதுனால எல்லா எனர்ஜியும் முக்கால்வாசி எனர்ஜி அங்கே போகிற மாதிரி ஹார்ட் பம்ப் பண்ணும் இல்லையா. அப்போ நம்ம சொன்னது அப்படியே ரிவர்ஸில் ஹார்ட்டு வேகமாக பம்ப் பண்ணும். வேகமாக பம்ப் பண்ணுறதுக்கு இந்த ட டயஃப்ரம் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி lungs விரி விரிவடையணும். இதெல்லாம் நடக்காத போது ஒரு ப்ரெஷரில் அதிகமாக வந்து நம்ம மூச்சை இழுக்க ஆரம்பிப்போம். அப்போ இழுத்து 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 விட்டு அந்த இதை வந்து நம்ம சமநிலைக்கு கொண்டு வரனால நம்மளால் பேசவோ எது செய்யமோ அந்த டைமில் முடியாது. நேரம் ஆக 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 தான் அது அடங்கும். இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த ட்ரிக்கு இந்த ட்ரிக்கு ஃபெல்ட்மேனோ ஹியூபர்மேனோ என்ன ட்ரிக்கு சொல்கிறாங்கன்னா அந்த ட்ரிக்குக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, PHYSIOLOGICAL SIGH அப்படின்றாங்க. இப்போ திரையில் நம்ம காமிக்கிற பாருங்க அந்த எழுத்துக்களை. PHYSIOLOGICAL SIGH அப்படின்றது இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலரான ஒரு வார்த்தை. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சில சமயத்தில் நமக்கு stress தேவைப்படும், சில சமயத்தில் நமக்கு stress தேவைப்படாது. இப்போ தூக்கம் வர நேரத்துக்கு நமக்கு stress இருந்ததுன்னா தூக்கம் வராது. அந்த நேரத்தில் stress ஐ கம்மி பண்ணணும். அப்போ தான் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியும். நம்ம சுறுசுறுப்பாக காலையில் ஏஞ்சி ஆஃபீஸ் போய் ஸ்கூலுக்கு போய் இல்லை வேறு இடத்துல துரு துரு துருன்னு சுறுசுறுப்பாக நிறைய வேலைகளை முடிக்கணுன்ற ஒரு இது இருக்கும்போது நம்ம தூங்கி வழிஞ்சிட்டு இருந்து ஒரு மாதிரி சோர்வாக ஒரு டயர்டாக வேலை செய்யவே மூடு இல்லாமல் அந்த மாதிரி நேரத்தில் வந்து இருக்கும்போது நமக்கு சுறுசுறுப்படைகிறதுக்கு நமக்குள்ள ஒரு மன அழுத்தம் கொஞ்சமாவது வேணும். அப்போ மன அழுத்தம் சுத்தமாக இல்லாமல் இருக்கக்கூடாது, அதிகமான மன அழுத்தம் இருக்கக்கூடாது. அது ஒரு பேலன்ஸில் இருக்கணும். எப்போ அதை கொஞ்சமாக ஏற்றிக்கணும், எப்போ அதை கொஞ்சமாக குறைச்சிக்கணும். இது இந்த ரிமோட் கண்ட்ரோலை தான் நம்ம பற்றி பேசுகிறோம். அந்த ரிமோட் கண்ட்ரோலை பற்றி தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். PHYSIOLOGICAL SIGH அப்படின்ற ரிமோட் கண்ட்ரோலும் அதை பற்றி தான் பேசுது. என்ன ட்ரிக்கு அப்படின்னு கேளுங்க. இப்போ எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சிச்சிங்களா? இப்போ ட்ரிக்கு என்னன்னா, மூச்சை வந்து உள்ள குயிக்காக இழுக்கிறது. மூச்சை குயிக்காக வந்து இழுக்கிறது. இப்போ அப்படி இழுக்கிறோம் இல்லையா, டக்குன்னு இழுத்துறோம். வாய் வழியாக விடும்போது டபுள் மடங்கு டைம் மூச்சை எவ்வளோ தூரம் இழுத்தோமோ அதை விட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் டைம் வாயில் விடணும். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு, மூச்சை இழுக்கும்போது என்ன ஆகுது? டயஃப்ராம் கீழே இறங்குது, நுரையீரல் பெருசாகுது, ஹார்ட்டினோட ஸ்பேஸ் பெருசாகுது, தகவல் மூளைக்கு போகுது, ஹார்ட்டை ஸ்பீடப் பண்ண அப்படின்ற தகவல் வந்து சேரும் இல்லையா? இந்த விஷயம் குயிக்காக நடந்துடணும். அப்போ மூச்சை வந்து ஸ்பீடாக இழுக்கிறது குயிக்காக நடந்துருதா? மூச்சை ஸ்லோவாக விடும்போது என்ன ஆகும்? இதே ரிவர்ஸில் நடக்கும் இல்லையா? அப்போது டயஃப்ராம் மேலே போகும், இது நுரையீரல் சுருங்கும், ஹார்ட்டும் சுருங்கும். அப்போ வந்து மூளைட்டேருந்து என்ன செய்தி வரும்? ஹார்ட் பீட்டை ஸ்லோ பண்ணு அப்படின்றது. இந்த ஸ்லோ பண்ணுன்ற செய்தி ரொம்ப நேரமாக நம்ம மூச்சு விடுறது, மூச்சை வெளியே விடுறது இருக்கிறதுனால அந்த தகவல் தான் அதிகமாக வந்து ஹார்ட்டுக்கு போய் சேரும். ஹார்ட்டுக்கு போய் ஹார்ட்டுக்கு மூச்சு இழுக்கிறது ஃபாஸ்ட்டாக இழுத்துறதுனால ஸ்பீடப் பண்ணுன்ற விஷயத்தை விட ரெண்டு மடங்கு ஸ்பீடை குறை அப்படின்ற விஷயம் வரும்போது அல்டிமேட் ரிசல்ட் என்ன வரும்? ஹார்ட் ரேட்டு கம்மியாகும். இப்போ நம்ம வேகமாக ஓடிட்டு வரும்போதோ பதட்டத்துலேயோ ஓன்னு அழுகுறோம், சோகத்தில் எல்லாத்துலையும் பண்ணும்போது ஹார்ட் வேகமாக துடிக்குது. கையை வச்சு பார்த்தா இல்லையா, இந்த ஹார்ட் பீட்டை கம்மி பண்ணுறதன் மூலமாக மன அழுத்தத்தை இது பண்ணுற அந்த ரிவர்ஸ் டெக்னாலஜி, ரிவர்ஸ் சைக்காலஜி வந்து இங்கே ஒர்க் அவுட் ஆகிறதுனால மன அழுத்தம் செகண்டில் வந்து குறைஞ்சிரும். இப்போது இதை டெக்னிக்காக ஹியூபர்மேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்ஹேல் பண்ணுறத டூ டைம்ஸ் பண்ண சொல்கிறாரு. டூ டைம்ஸ்னால் ஒரு தரம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும், ரெண்டாவது தரம் அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஃபாஸ்ட்டாக பண்ணணும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு டைம் மூச்சை வந்து உள்ளே இழுக்கணும், குயிக்கான டைமில் இழுக்கணும். அதுக்கப்புறம் வாய் வழியாக விடுறது வந்து பொறுமையாக அமைதியாக மெதுவாக விடணும். நீங்கள் மூச்சை உள்ளே வச்சிருக்க கூடாது. இன்ஹேல் பண்ண உடனே ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ரிலீஸ் பண்ணுறத ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வாய் வழியாக தான் விடணும், மூக்கு வழியாக விட வேண்டாம். வாய் வழியாக தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் வாயை. நீங்கள் வாய் வழியாக விடணும். இப்போ மூச்சை உள்ளே இழுத்து வைக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த டயஃப்ராம் விரிஞ்சது விரிஞ்ச மாதிரியே இருக்கும், ஹார்ட்டை ஸ்பீடப் பண்ணணுன்ற விஷயம் வந்து உருவாகும் இல்லையா? அதன் மூலமாக ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். அந்த டெக்னிக்கை பண்ணுற நேரத்துக்கு நம்ம பண்ணணும். இப்போ இந்த டெக்னிக்கை வந்து நம்ம மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது ஒரு அதை குறைப்பதற்கும் நம்ம நார்மலாக வந்து ஆவதற்கும் அப்போ தான் அடுத்த வேலையை நம்ம செய்ய முடியும். நீங்கள் சுறுசுறுப்பு ஆகிறதுக்கு இதுக்கு அப்படியே வந்து ரிவர்ஸில் நீங்கள் பண்ணணும், அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த PHYSIOLOGICAL SIGH இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு படுத்து பாருங்கள், நிம்மதியான தூக்கம். படுத்த உடனே தூக்கம் வந்துடும் உங்களுக்கு, மன அழுத்தம் எல்லாமே குறைஞ்சிரும். இதை தான் ஹியூபர்மேன், ஃபீல்ட்மேன் இவங்க லேபில் வந்து பண்ணி ப்ரூவ் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிச்சு இல்லையா? இல்லைன்னா இன்னொரு முறை இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். மார்க் க்ரெஷர், அவர் ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டியில் சைக்கியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்டோடைய துறையில் அவர் ஹெட்டாக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு படிக்கு மேலே போய் இதனோட விளக்கத்தையும் அவர் லேபில் டெஸ்ட் பண்ணிட்டு அவர் வந்து சொல்லக்கூடியது ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நமக்கு மன அழுத்தம் தரக்கூடிய விஷயம் நமக்கு மாரடைப்பை எப்படி உண்டு பண்ணும், அதுக்கு எதுக்கும் என்ன கனெக்ஷன், என்ன நடக்குதுங்க, ஏன் நம்மளால் பேச முடியாமல் கூட போகுது சமயத்தில், அந்த மாதிரி மன அழுத்தம் இருக்கும்போதோ விம்மி விம்மி அழுகும்போதோ வேகமாக ஓடி வந்த பின்னாடியோ ஏன் நடக்குதுன்றதுக்கு அற்புதமான ஒரு விளக்கம் வந்து அவர் கொடுக்குறாரு. நம்மளுடைய நுரையீரல்ன்றது ரெண்டு பெரிய பை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிடையாது. அந்த ரெண்டு பையிலையும் உள்ளுக்குள்ள லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான சாக் மூட்டைகள், குட்டி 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 மூட்டைகள், ஏர் சாக்ஸ்ன்றாங்க. அதாவது காற்றை உறிஞ்சி தங்க வைக்கக்கூடிய பலூன் மாதிரின்னு வச்சிங்களேன், அந்த மாதிரி சாக்கு மூட்டைகள் வந்து லட்சக்கணக்கில் இருக்குது. இதுக்கு பேர் அல்வியோலி அப்படின்னு வந்து பேர் சொல்கிறாங்க மருத்துவத்துறையில். இந்த அல்வியோலி நிறைய இருக்கணும், சரிவர இயங்கணும், அதுக்கு ப்ரெஷர் இல்லாமல் இருக்கணும். இதுதான் இந்த நுரையீரல் விரிஞ்சு சுருங்கும் போது, விரியும் போது ஸ்பேஸ் ஜாஸ்தியாகும். அந்த அல்வியோலிலாம் இயங்கிறதுக்கான, ஃப்ரீயாக இயங்கிறதுக்கான, ஜாலியாக இருக்கிறதுக்கான விஷயம் நடக்கும். அது எல்லாமே ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும், அந்த ஏர் சாக்கில் இதாகும். அதுக்கப்புறம் மூச்சை விடும்போது அதெல்லாம் வெளியே வரும். இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகிறதுக்கும் ஆக்சிஜன் உள்ளே வருவதற்குமான வேலையை இந்த அல்வியோலி சரியாக செஞ்சாதான் அங்கே நடக்கும். இப்போ என்ன ஆகும்னா, நம்ம ப்ரெஷரில் இருக்கும்போதோ மன அழுத்தத்தில் இருக்கும்போதோ அந்த மாதிரி வேகமாக ஓடி வந்து இது பண்ணும்போதோ இந்த மாதிரியான நேரங்களில் இந்த அல்வியோலி ப்ரெஷர் ஆகி அழுத்தப்பட்டு கொலாப்ஸ் ஆகிடுது. நிறைய அல்வியோலிக்கள் கொலாப்ஸ் ஆகும்போது குறைந்த குறைந்த மிக குறைந்த க அல்வியோலிக்களை வச்சுக்கிட்டு இது இந்த வேலையை செய்யும்போது நுரையீரல் தடுமாறும். அதனால் ஃபுல் ஃபங்க்ஷனில் ஃபுல் ஃபோர்ஸில் அதனால இயங்காது. அது இயங்காத போது இந்த அதனோட பாதிப்புகள் இந்த ஹார்ட்டுக்கு போய் சேரும். அப்போ ஹார்ட் ஃபங்க்ஷனும் தடுமாறும். இது சரி வர இல்லை, என்ன பண்ணுறது, மூளையும் அதுக்கு வேற வேற செய்திகளை மாற்றி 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 கொடுத்துட்டு இது சரி பண்ணும்போது இந்த ஹார்ட்டு டக்குன்னு வந்து அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதன் மூலமாக மாரடைப்புகள் வருகிறது. இந்த விஷயத்தை வந்து மார்க் கிரஷர் அப்படின்றவர் வந்து சொல்றாரு. ஸோ இதை சரி பண்ணுவதற்கு, இதை வந்து செகண்ட்ல சரி பண்ணுவதற்கும் அந்த PHYSIOLOGICAL SIGH வந்து மிகப்பெரிய ரிமோட்டாக வந்து மிகப்பெரிய விஷயமா வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, அதை நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹியூபர்மேனும் அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் டேவிட் ஸ்பீகல் அப்படின்றவர், அவங்களும் ஒரு ஆராய்ச்சி லேப் ஒன்று வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த ஸ்டான்ஃபோர்டு ஸ்டான்ஃபோர்டு அதை சுற்றி உள்ள இடங்கள்ல உள்ள ஆராய்ச்சியாளர்கள், நரம்பியல் துறை ஆராய்ச்சியாளர்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இதை அடுத்த அடுத்த லெவலுக்கு, நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம யோசிங்க அது நடக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்கணும், வேலை ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அது இந்த மாதிரியான ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க லேப்ல வந்து இதை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்க இதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்த விஷயம் பாடி, Mind, Brain, heart இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சிம்பிள் டெக்னிக் அது. மூச்சின் மூலமாக அதை பண்ண முடியுன்ற விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ண விஷயமா இருக்குது. நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குது. நீங்கள் இதை பயன்படுத்துங்க. நம்ம அத்தனை பேரும் இதை பயன்படுத்தி இதனோட ரிசல்ட் என்னன்றதை நல்லா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தேவைப்படும். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A J H. நன்றி.